ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் உங்க கையில் தங்கவில்லையா? பணம் வீண்விரயம் ஆவதை தடுத்து பணம் கையில் தங்க, பணவரவு அதிகரிக்க இந்த ஒரு காயை வைத்து இந்த ரெண்டு எளிய பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயமா பணம் பல கோடி வந்துட்டு பெருகும். பணம் அப்படின்றது இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அவசிய தேவைகள்ல ஒண்ணுதான். பணம் இல்லாமல் இப்போதைய காலகட்டத்துல எதையுமே நம்மளால செய்ய முடியாது. இந்த பணமானது நாம எவ்வளவுதான் வந்து சம்பாதித்தா கூட வந்த வழி தெரியாம செலவழிஞ்சு போய்கிட்டே தான் இருக்குது. சம்பாதித்த பணம் கையில் தங்கி பெருகினால்தானே நம்மளால நிம்மதியா வந்துட்டு இருக்க முடியும். அப்படி நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் நல்ல முறையில் நம்மிடம் வந்து தங்கி செலவழியக்கூடிய பணம் அதிகமா நம்ம கிட்ட திரும்பி வர்றதுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கணும். அப்படியான ஒரு பண ஈர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு பொருளை வைத்துதான் இன்னைக்கு ரெண்டு எளிய பரிகாரத்தை இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான முக்கியமான பண ஈர்ப்பு பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காயை பொறுத்த வரைக்கும் பண ஈர்ப்பு சக்தி அதிதா இருக்கதா வந்து சொல்லப்படுது. இந்த ஜாதிக்காய் வந்து பாத்தீங்கன்னா பண ஈர்ப்பு தாந்திரிகத்துல அதிக அளவிலேயே வந்து பயன்படுத்தப்படுது. இந்த முதலாவது பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தீப பரிகாரம். இந்த தீப பரிகாரத்தை நாம வியாழக்கிழமை அன்னைக்கு தாங்க வந்து செய்யணும். வியாழக்கிழமை குபேரர் குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த பரிகாரத்தை நாம குரு பகவானை மனதில் நினைச்சுக்கிட்டு தான் வந்து செய்ய போறோம். குரு பார்க்க கோடி நன்மை. இப்ப இந்த பரிகாரம் எப்படி வந்து செய்யறது அப்படின்னு நாம வந்து பார்க்கலாம். நாம செய்ய போற முதல் பரிகாரத்துக்கு முக்கியமான பொருள் ஒரே ஒரு ஜாதிக்காய். ஒரு ஜாதிக்காய், நல்ல ஒரு ஜாதிக்காயா வந்து வாங்கிக்கிறீங்க. இந்த ஜாதிக்காய் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும். அதுல வந்து கேட்டு நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல கூட ஜாதிக்காய் வந்து கிடைக்குது. ஆன்லைன்லயும் ஜாதிக்காய் வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க பார்த்து வந்து வாங்கிக்கிறீங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து தேவை, பச்சை கற்பூரம். இந்த மூணு பொருளையும் முதல் பரிகாரத்துக்கு வந்து தேவை. அதை வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை என்று வரக்கூடிய குருஹோரையில தான் நாம வந்து செய்யணும். வியாழக்கிழமை என்று குருஹோரை எப்ப வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் குருஹோரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் குருஹோரை வந்து வியாழக்கிழமையில வந்துட்டு இருக்கும். இப்போ வியாழக்கிழமை காலை நேரத்துல இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போறீங்க அப்படின்னா காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில வந்து எடுத்து அதை வந்து சுத்தம் பண்ணி தயாரா வந்து வச்சுக்கிறீங்க. இப்போ நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில விளக்க வந்து ஏத்தி வச்சுட்டு நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த ஜாதிக்காயை உங்களுடைய வலது கையில வந்து வச்சு அப்படியே மடிச்சுக்கிறீங்க.
உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் விநாயகர் இவங்க 3 பேத்தையும் மனதார வந்து நினைச்சுக்கிட்டு, குரு பகவானையும் மனதார வந்து நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள் வந்து நீங்கி பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அதுக்கப்புறமா நீங்க சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த கண்ணாடி பாட்டில் வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பாட்டில்ல இந்த ஜாதிக்காயை வந்து போட்டுடுங்க. இப்போ அந்த ஜாதிக்காய் மூழ்கிற அளவுக்கு நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய நல்லெண்ணெயை அதுல வந்து அந்த பாட்டில்ல வந்து ஊத்தணும். இதுல கொஞ்சமா பச்சை கற்பூரத்தையும் போட்டதுக்கு அப்புறமா அந்த பாட்டில் அப்படியே வந்து மூடி உங்க வீட்டு பூஜை அறையில வந்து அப்படியே வந்து வச்சுடுங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த பாட்டில், அதாவது நம்ம ஜாதிக்காய் போட்டு ஊற வச்சிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அது அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வந்துட்டு இருக்கட்டும். அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த எண்ணெயில போட்டு வச்சிருக்கக்கூடிய ஜாதிக்காயை மட்டும் வெளியில எடுத்து யாருடைய கால் படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வைத்து தினமுமே நீங்க தீபம் வந்து ஏத்திட்டு வரணும். தொழில் செய்யக்கூடியவர்கள் வியாபார ஸ்தலத்துல இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். வீட்டுல குபேர தீபம் ஏத்துறவங்க அந்த விளக்குல இந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றினீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுது. ஜாதிக்காய் வந்து குரு பகவானுக்கு உகந்த பொருளா வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இதுல சேர்த்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கும் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய பெருமாளுக்கும் உகந்தது. அதுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்துட்டு இருக்கு. இந்த ஜாதிக்காய் பச்சை கற்பூரம் ரெண்டுமே சேர்த்து ஏற்றப்படும் இந்த தீபம் நமக்கு பண வரவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது பணத்தடை வந்துட்டு இருக்கு, எதிர்மறை ஆற்றல் வீட்டுல நிரம்பி இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த தீபம் எரியக்கூடிய இடத்துல கெட்ட சக்திகள் இருந்தா கூட அந்த கெட்ட சக்திகள் அனைத்துமே துரத்தி அடிக்கப்படும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த தீப பரிகார முறை மிக எளிமையான பரிகார முறை தான். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த தீபத்தை தொடர்ந்து ஏத்திட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பணத்தட்டுப்பாடு வந்து நீங்கி ஒரு நல்ல ஒரு பண வளர்ச்சி, எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் பண வரவு வந்துட்டு இருக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் வந்து அபிவிருத்தியாகும். இப்போ நீங்க மாத சம்பளத்துக்கு போனா கூட உங்களுக்கு ஒரு நல்ல இன்கிரிமெண்ட் வந்து கிடைக்கும், இன்சென்டிவ் வந்துட்டு வரும். இந்த மாதிரி பணத்தட்டுப்பாடு அப்படின்ற ஒன்னே வந்துட்டு இருக்காது. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைமைக்கு போறதுக்கான ஒரு முன்னேற்றத்தை இந்த தீபம் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். இது வந்து முதலாவது பரிகாரம். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பலனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். இந்த முதல் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப காலை நேரத்தில் வரக்கூடிய குருஹோரையை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மதிய நேரத்தில் வரக்கூடிய அந்த குருஹோரை நேரத்திலும் செஞ்சுக்கலாம். இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த குருஹோரை இரவு 8 மணியிலிருந்து 9 மணியில் வரக்கூடிய அந்த நேரத்திலும் நீங்க வந்து செய்துக்கலாம். உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். அடுத்ததா நாம ஜாதிக்காயை வைத்து செல்வ வளத்தை அதிகரிக்கிறதுக்காக செய்யக்கூடிய இரண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் குரு பகவானை வேண்டி நாம செய்யணும். பொருளாதாரத்துக்காக தான் செய்ய போறோம். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நாம வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பணம் அப்படின்ற உயிரற்ற பொருள் தான் உயிருள்ள நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. பணத்தை நோக்கி தான் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி சேர்த்து வைக்கிறது, எப்படி செலவு பண்றது, இது மட்டும்தான் தங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளா கருதி அதை நோக்கியே போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போனா கூட சில நேரங்கள்ல அந்த பணம் நம்மக்கிட்ட இல்லாம பொருளாதார ரீதியா ரொம்ப தாழ்வு நிலைக்கு வந்து மறுபடியும் அதுல நாம முன்னேற்றம் அடைவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகளை எடுக்கிறப்போ ஏதாவது தடங்கள் வந்து ஏற்பட்டு அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி நிறைய பேர் இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஜாதிக்காயை வைத்து எந்த மாதிரியான பரிகாரம் வந்து செய்தா அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அடைய முடியும், அது குறித்த பதிவு தான் இந்த இரண்டாவது பரிகாரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இந்த ஜாதிக்காய் அப்படின்றது குரு பகவானுடைய அம்சம் பொருந்திய பொருள், குரு பகவானுக்கு பிடித்த பொருள் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம். குரு பார்க்க கோடி நன்மை, குரு கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு குரு பகவானுக்குன்னே சில பொன்மொழிகள் வந்துட்டு இருக்கு. guru bhagavan நினைச்சார் அப்படின்னா அவர் நமக்கு அளவற்ற செல்வங்களை தருவார். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா வந்து போதாது, அந்த செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கணும். அப்பதான் நாம சம்பாதிக்கக்கூடிய நம்ம பணம் நம்ம கையில வந்து தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில முன்னேற்றமும் வந்து ஏற்படும். முன்னேற துடிக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே இந்த பரிகாரத்தை செய்யறது மூலமா அவங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைக்கற்கள் அனைத்துமே வந்து நீங்கி முன்னேற்றம் அவங்க வாழ்க்கையில் ஏற்படுவதை அவங்களால வந்து உணர முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையான வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை வந்து நாம வந்து செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய அம்சம் நிறைந்த மஞ்சள் நிற துணி வந்து தேவை. பொதுவா நாம இந்த மாதிரி பரிகாரம் செய்யறப்போ வெள்ளை நிற துணியில மஞ்சளை தடவி அதை வந்து காய வச்சு அதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்குரிய பலன் மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு வேற என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 3 ஜாதிக்காய் வந்து தேவை, ஒரு குண்டுமணி அளவுல இருக்கக்கூடிய தங்கம், சின்னதா ஒரு தங்கம் வந்து தேவை, பச்சை கற்பூரம் வந்து தேவை, வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ ஒரு 3 பூ வந்து தேவை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே காலை நேரத்துல நாம பூஜை செய்யறது, அதுவும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறது ரொம்பவே வந்து சிறப்பு. அது தவிர்த்து வேற எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்தா நமக்கு அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரை. வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்ர பகவானுக்கு உரிய நாள். சுக்ர பகவானும் நமக்கு தேவையான செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்ரஹோரை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் இருக்கும். அதே போல இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். ஆனா இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் காலை நேரத்துல செய்தா அதிதீத பலன்கள் இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காலை நேரத்துல நம்ம வீட்டுல பூஜை செய்யறப்போ மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி இந்த மஞ்சள் நிற துணியை வந்து விரிச்சிட்டு அதுல 3 ஜாதிக்காயை வந்து வைக்கணும். அதோடு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய தங்கம் குண்டுமணி அளவாவது தங்கம் வந்து வைக்கணும். தங்கம் நீங்க ஏற்கனவே பயன்படுத்தியதா இருந்தா கூட பரவாயில்லை, அதை உப்பு கலந்த நீர்ல வந்து சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தங்கத்தை நீங்க வந்து வச்சுக்கலாம். பயன்படுத்திய நகையை அப்படியே வந்து வைக்காதீங்க. அது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 3 மல்லிகை பூவை வந்து வச்சிருங்க. கொஞ்சமா வந்து பச்சை கற்பூரம் வந்து வைக்கணும். இப்படி 3 இந்த எல்லா பொருளையும் அந்த மஞ்சள் நிற துணியில வந்து வச்சதுக்கு அப்புறம் அது முன்னாடி வந்து சாம்பிராணி தூபம் வந்து காமிச்சிட்டு இதை வந்து நம்ம எப்படி பேப்பர் வந்து மடிக்கிறோமோ அந்த மாதிரி தான் வந்து மடிக்கணும். மூட்டையா வந்து கட்டிடக்கூடாது. மடித்த இந்த மஞ்சள் நிற துணியை வந்து எடுத்துட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில் செய்யும் இடத்துல இருக்கக்கூடிய பணப்பெட்டிகளை வந்து வச்சிருங்க. இப்ப வீட்டுல இந்த பரிகாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில் கொண்டு போய் வைக்கலாம், நகை வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாம். இப்படி எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்க வீட்டு பூஜை அறையிலேயே இதை வந்து நீங்க வந்து வச்சிடலாம். இதுல இருக்கக்கூடிய மல்லிகை பூவை மட்டும் வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாத்திட்டு நீங்க புதிதா வந்து வச்சுக்கிறீங்க. மல்லிகை பூ கிடைக்காத பட்சத்துல மல்லிகை பூவுக்கு பதிலா நீங்க மறிக்கொழுந்து கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மல்லிகை பூவுக்கு நாம முதலிடம் வந்து கொடுக்கணும். வேறு எதையுமே மாற்றணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. இந்த மல்லிகை பூவை மட்டும் நீங்க வார வாரம் வெள்ளிக்கிழமை மாத்தி வச்சுட்டீங்கன்னா வந்து போதும். இந்த மாதிரி நாம செய்து வைக்கிறது மூலமா பண ஈர்ப்பு ஏற்பட்டு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க வாழ்க்கையில நல்ல பல மாற்றங்கள் வந்து நிகழும். முன்னேற எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியடையும். மிகவும் எளிமையான பரிகாரங்கள் தான் இங்க சொல்லப்பட்ட இந்த ரெண்டு பரிகாரமுமே குருவோட அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். அது மூலமா மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரோட அருள் வந்து கிடைத்தாவே வந்து போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் வந்து நீங்கி நமக்கு எந்த ஒரு குறையுமே வந்துட்டு இருக்காது. பரிகாரத்திலும் வழிபாட்டிலும் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பாருங்க. ஏன்னா எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் சரி, வழிபாடா இருந்தாலும் சரி, நாம அதை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு செய்யறப்ப மட்டும்தான் அதற்கான முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளும் guru bhagavan இன் பரிபூர்ண அருளும் வந்து கிடைக்க பெற்று அனைவரும் மிகுந்த செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.